ஏய் இங்க வா.
நீ ஏனே சந்தை மார்க்கெட்ல பூந்த? வா வா.
சண்டை மார்க்கெட்டு பூந்து வராங்க அவரு. தெரியும் சண்டை மார்க்கெட் டிராஃபிக் யார் பண்ணு. ஆமா, இது இங்க வா, இங்க வா.
என்னப்பா?
இது பத்து பிரியாணி அடி இது.
இதா
ஆமா, அஞ்சு ரூபா பிரியாணி.
இந்தாம்மா, நூறுரூவா பிரியாணி பத்து.
ஆ, கொடுங்க. சரி, நாங்கள் ரெண்டு பேரும் அப்படி நிற்கிறோம்.
எத்தனை இது?
எத்தனை மணிக்கு? ரெண்டு, நாலு, ஆறு இருக்குப்பா. நாலு கொடு.
ஜி முன்னாடி எண்பத்தஞ்சில் வந்து அதில் நாற்பது இருக்குது, நாற்பத்தஞ்சு இருக்குது. கேரி பேக் அதே எண்பத்தஞ்சு தான்ப்பா.
ஏ கேரி பேக் ஒரு கட்டு கொடுத்துருப்பா, ஒரு கட்டு கொடுத்துரு. கலர் கேரி கட்டு.
இந்த பத்து வந்துச்சா பாரு. பார்க்குறேன் பார்க்குறேன். ஆ, பத்து பிரியாணி போடுமா? அது
பத்து கொடுப்பா போ. சரி சரி, அந்த பத்து போட்டு கொடுத்துடலாம்.
இதே பத்து தான் இருக்குங்க.
ஆமா, இது இது என்ன எக்ஸ்ட்ரா இது?
என்ன இது பத்து
முப்பது பிரியாணியில் பத்து பிரியாணி கொடுத்துருப்பா. இது
பத்து கொடுத்தாச்சுப்பா. அது வேற யாருக்கு?
அடுத்து பத்து போட்டுக்கோ.
இந்தாம்மா, அடுத்து ஒரு பத்து அடிச்சுங்கம்மா.
ஆ ஆ எடுத்துக்க எடுத்துங்க.
தரம்மா.
அம்மா, எனக்கு ரெண்டு சிக்கன் பிரியாணிங்கம்மா.
ஒரு பிரியாணி, ஒரு பிரியாணி.
சிஷ்யை மூணு போட்டாச்சா?
இது போட்டீங்களா? நாலு பிரியாணி இது.